Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, tea கடையில் செய்கிற இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு போண்டா செய்கிறதுக்காக ஒரு கப் சர்க்கரை எடுத்துருக்குறோம். இந்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை கொட்டியாச்சு. சர்க்கரை கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ சர்க்கரை ஏலக்காய் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம இனிப்பு போண்டா செய்கிறதுக்காக மாவு கலக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு கலக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறோம். அதில் ஒரு கப் மைதா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் தோசை மாவு ஊற்றிக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இந்த தோசை மாவு சேர்க்கும்போது போண்டாவாக ரொம்பவே நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண சர்க்கரை ஏலக்காய் பவுட்ரு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவும் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை சும்மா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற தோசை மாவு, அரைச்ச சர்க்கரை பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சின்ன கரண்டி அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு போண்டா ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் செய்யும்போதும் உப்பு லேசாக சேர்க்கும்போது அந்த இனிப்பு நல்லா தூக்கலாக தெரியும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ரொம்பவும் தண்ணியும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா போண்டா வந்து நம்ம கையில் எடுத்து எண்ணெயில் போடுற அளவுக்கு ஒரு மீடியமாக நம்ம இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுதான் இனிப்பு போண்டாக்கு சரியான பதம். ரொம்பவும் தண்ணியும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியும் இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நம்ம மாவு நல்லா செட் ஆகிருக்கு. இப்போது நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து மிதமான சூட்டில் நம்ம போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம போடணும். அப்போ தான் போண்டா உள்ளே நல்லா வெந்திருக்கும், மேலேயும் வெந்திருக்கும். ஃபாஸ்ட்டாக வச்சா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே மாவாக இருக்கும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டு போண்டா செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு போண்டா ஆறு போண்டா போட்டால் போதும். நம்ம ஃபுல்லாக போட்டால் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கேப் இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டாச்சு. இந்த பக்கம் நல்லா ப்ரௌன் கலராக வெந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு போண்டா வெந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இந்த டைமில் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டீ கடை ஸ்டைல் போண்டா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.